வணக்கம். வாங்க, இன்றைக்கி நானும் இப்போ தான் ஆஃபீஸ்லேருந்து வரேன். வந்து வாசலை பார்த்தோன்னே எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. வாங்க என்னோடய சேர்ந்து வீட்டுக்குள்ளே போகலாம். இன்றைக்கி ஃப்ரைடே மார்னிங்கே எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டு கிளம்பிட்டேன். ஈவினிங் வந்து பூஜை பண்ணலான்னு. பட் நான் வரதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா கீர்த்தனா எல்லாமே ரெடி பண்ணி சூப்பராக பூஜைலாம் பண்ணியிருந்தா. எனக்கே ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. பட் நான் வந்தது அவளுக்கு தெரியாத அளவுக்கு நான் ரொம்ப ஸ்லோவாக தான் வந்தேன். Because இவங்க என்ன பண்ணுறாங்கன்னு எனக்கு ஒரு எக்ஸைட்மெண்ட்டாக இருக்கும் உள்ளே. அதுவும் வாசலில் விளக்கெல்லாம் ஏற்றி வச்சுருந்தாங்கன்னா ரொம்ப பொறுமையாக வருவேன். யூஸ்வலாக இவங்க வந்து வீட்டில் தாப்பால் போட்டு வெளியில் கேட்டை பூட்டு போட்டு பூட்டி வச்சுருப்பாங்க. இன்றைக்கி எல்லாமே ஓப்பன்லேயே இருந்தது. அதனால் நான் டேரெக்டாகவே உள்ளே வந்துட்டேன். சூப்பராக பூவெல்லாம் போட்டு எல்லாமே நல்லா அழகாக ரெடி பண்ணி வச்சுருக்கேன். நிஜமாவே ரொம்ப திவ்யமாக இருக்குது பார்க்குறதுக்கு. ஆக்சுவலி என்னால் நம்ப முடியல. Because நான் கூட இந்த அளவுக்கு பண்ணுவேனான்னு எனக்கு தெரியல. டைம் இல்லை டைம் இல்லைன்னு ஓடிக்கிட்டே இருக்கேன். கொஞ்ச நாளாகவே பார்த்தீங்கன்னா கீர்த்தனாக்கு பயங்கரமாக வந்து அப்படி கொஞ்சம் ஸ்பிரிச்சுவல் தாட்ஸ் வந்து நிறைய வந்துடுச்சு. அதோட அவளுக்கு ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக இருக்கிறது வந்து துர்க்கை அம்மனும் சிவபெருமானும் ரொம்ப நேசிக்க ஆரம்பிச்சிட்டா. ஆக்சுவலி அவள் பேரையே சிவரஞ்சனின்னு மாற்றிடலான்ற அளவுக்கு நான் யோசிக்கவே ஆரம்பிச்சிட்டேன். அந்தளவுக்கு அவள் ரொம்ப வந்து பிரதோஷம் விரதம் இருக்கிறேன்றா, சிவராத்திரி விரதம் இருக்கிறேன்றா, ஏகாதசி விரதம் இருக்க போகிறேன்றா. ஆச்சரியமாக தான் இருக்குது. எனிஹவ், ஆன்மீக சிந்தனை அப்படின்றது எந்த வயசில் வேணாலும் வரலாம். எப்படியோ ஒரு விதத்தில் மனசை அமைதிப்படுத்தினா போதும். எனக்கு இதில் இன்னொரு ப்ளஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, வீடு சுத்தமாகிடுது, சாமியெல்லாம் கும்பிட்றா. அதை தாண்டி அவள் நெக்ஸ்ட் இயர் டென்த்து போக போகிறா. ஸோ டென்த் ஸ்டாண்டர்ட் படிக்கிறதுக்கு இப்போ ஓரளவுக்கு வந்து கவனத்தெல்லாம் சிதறாமல் பார்க்குறதுக்கு இந்த மாதிரி மெடிடேஷன்றது எனக்கு ரொம்பவே நல்ல விஷயம் தான் தோணுது. அரிசி மாவு கோலத்துக்கு தேவையான பொடி கூட அவள் தான் அரைச்சி வச்சுருந்தா. அதை வச்சு தான் நான் கோலம்லாம் போட்டுட்ருக்கேன். இன்றைக்கி அவளே தான் கோலம் போட்டிருக்கா. நிஜமாவே எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. கீர்த்தனாவோட இந்த டெக்கரேஷன்ஸ் எல்லாம் உங்களுக்கும் பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள். நிஜமாவே எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. சின்ன சின்ன விஷயங்கள் மட்டும் விட்டு வச்சுருக்கா. சாமிக்கு ட்ரெஸ்ஸு போடணும், அதே மாதிரி அன்னபூர்ணி அம்மன் சிலைக்கெல்லாம் அரிசி வைக்கணும். பரவாயில்ல, குழந்தை ஏதோ அவளுக்கு தெரிஞ்சதுக்கு செஞ்சுருக்கா, அது வரைக்கும் சந்தோஷம். ஆஃபீஸ் விட்டு வரும்போதே நல்ல பசி, டயர்ட்னஸ் வேறு. மூணு மாடி ஏறி வந்து டயர்டாக உட்காரலாமான்னு வந்து பார்த்த உடனே இந்த மாதிரி ரொம்ப அழகாக வச்சுருந்தா. எனக்கு ரொம்ப மன நிறைவாக இருந்துச்சு. அதோட அம்மா லைட்லாம் ஆஃப் பண்ணி காட்டுறேன் பாருங்களேன் எப்படி இருக்குது, கொஞ்ச நேரம் நான் இது மாதிரி தான்மா பார்த்துட்டு இருந்தேன் அப்படின்னு சொன்னால், நீங்களும் நிச்சயமாக எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருப்பீங்க உங்கள் வீட்டில். இந்த மாதிரி விளக்கு வெளிச்சத்தில் சாமியை பார்க்கறது ஒரு தனி சந்தோஷம்தான். அப்படி ஒரு ரொம்ப வந்து நமக்கு மனசில் ஒரு சந்தோஷம் கிடைக்கும் இது மாதிரி பார்க்கும்போது. உங்களுக்கு நம்ம கீர்த்தனா பண்ண இந்த பூஜை பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங். பை.